Hi dear friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை செகண்ட் வீக். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இந்த வீடியோவில் ப்ராடக்டோடைய டீட்டெயில்ஸ் ப்ளஸ் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் லான்ச் ஆகிருக்கு அப்படின்றது நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது vlog கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து ஆஃபர்ஸ் எதுவும் போடலையாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ப்ராடக்ட்ஸோடைய ஆஃபர்ஸ் எல்லாம் ரீல்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அண்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் பிராஸ் போட்டிக் அப்படின்ற பேஜும் உங்களுக்கு ஐடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ that அந்த பேஜும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் ப்ராடக்ட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நார்மலாக நீங்கள் வாங்கக்கூடிய விலையிலேருந்து ஆஃபர் அப்போ உங்களுக்கு ஷிப்பிங்லேருந்து ப்ரைஸ்லேருந்து சில டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றது. இன்றைக்கி நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் லான்ச் ஆகிருக்கு அப்படின்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா குபேர விளக்கில் மூணு சைஸஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா சின்ன சைஸ் வந்து ரெகுலராக டெய்லியே நம்ம ஏற்றிக்கலாம். இதில் எட்டு காயின் வச்சு ரெண்டு சைஸில் லக்ஷ்மி குபேர விளக்கு இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் காயின் வச்சது. இதுலேயுமே என் எண்ணெய் வந்து உங்களுக்கு நல்லா கண்டென்ட் பிடிக்கும். இந்த சிங்கிள் காயின்லேயும் வந்து உங்களுக்கு குபேர யந்திரம் பின்னாடி போட்டிருப்பாங்க. ப்ளஸ் லக்ஷ்மி குபேரருடைய இமேஜ் பிக்சர் வந்து விளக்குலேயே இருக்கும். இந்த விளக்குலேயே ரெண்டாவது சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு காயின் வச்சு அதுலேயும் வந்து அஷ்டலக்ஷ்மி ப்ளஸ் குபேரருடைய படம் போட்டு பின்னாடி எந்திரம் போட்டு இருக்கும். இந்த விளக்கு கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். லக்ஷ்மி ராஜ குபேர தீபம்னு சொல்லுவோம். இதை தினமும் ஏற்றுறதுனால முக்கியமாக நீங்கள் பச்சை கலர் திரி போட்டு நெய் போட்டு ஏற்றலாம், இல்லைன்னா நல்லா நெய் யூஸ் பண்ணி ஏற்றலாம். ரொம்ப விசேஷமானது. விடாமல் ஏற்றிட்டு வர நமக்கு ஐஸ்வர்யம் சேரும். முக்கியமாக வந்து பணத்தடை வீட்டில் இருந்துச்சுன்னா அது கிளியர் ஆகும். இந்த விளக்கை வந்து நீங்கள் நார்த் ஃபேஸிங்கில் வடக்கு பக்கமாக வச்சு தான் இந்த விளக்கு ஏற்றணும். அடுத்த சைஸ் பார்த்திங்கன்னா எங்களுடைய பூஜை ரூம் கொஞ்சம் பெருசுமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெருசு பெரிய அளவில் லக்ஷ்மி குபேர ராஜ விளக்கு அப்படின்னு கிடைக்கிது. இது பார்த்திங்கன்னா கீழே ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ண பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கீழே யந்திரம்லாம் வரைவோம். நிறைய விலாகில் வந்து நான் போட்டிருக்கேன் குபேர யந்திரம் எப்படி வரையணும், இல்லைன்னா வந்து ஐஸ்வர்ய கோலம் போடுவோம். ஸோ இதெல்லாம் வரைய முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த மனைகள் யூஸ் பண்ணுறோம். அந்த மனைகள் கூட நீங்கள் யூஸ் பண்ணும்போது மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மேலே ஒரு சின்ன கோலம் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு அந்த ஐஸ்வர்யம் கோலம் போட வராது, இல்லை வந்து குபேர யந்திரம் வரைய வராதுன்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மனைகளை டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். விளக்குகளை எப்பயுமே வந்து கீழே தரையில் வைக்கக்கூடாது. ஒன்று நீங்கள் கோலம் போட்டு அது மேலே வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மனைகள் கிடைக்கும். ஸோ அந்த மனைகள் மே மேலே வச்சு நம்ம இந்த தீபங்களை ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா இந்த த்ரீ சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு Brass Boutique channel and Brass Boutique இன்ஸ்டாகிராமில் டீட்டெயில்டாக உங்களுக்கு ப்ரைஸஸ் அதோடைய ப்ராடக்ட் ஸ்பெசிஃபிகேஷனோட உங்களுக்கு நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த விளக்குகள் இன்றைக்கி லான்ச் ஆகிருக்கு. இது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த விளக்குகளை நீங்கள் கண்டிப்பாக நார்த் ஃபேஸிங்கில் வச்சு தினமும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூணு நாளும் தொடர்ந்து குபேர பூஜை செய்யும் போது இந்த விளக்கை நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். பணம் வந்து தடைகள் இருந்தால் அது தீர்ந்துட்டு உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஸோ இந்த விளக்குகளை வைக்கிறதுக்கு மனைகள் நம்மக்கிட்ட ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. அதில் ஐஸ்வர்ய கோலம் போட்டது, இருதய ஹிருதய கமலம் போட்ட கோலங்கள், ப்ளஸ் குபேர யந்திரம் போட்ட மனைகள், அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷட்கோணம் போட்ட முருகருக்கு வைக்கக்கூடிய மனைகள். இது எல்லாமே இந்த வீடியோ ஆரம்பத்தில் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மனைகளும் ரேட்ஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டா பேஜில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் சைஸு அதோடைய ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து நான் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை புக் பண்ணுறதுக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேயே புக் பண்ணி நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா முருகர் வேல் விளக்கு நம்ம சிக்ஸ் இன்ச்சஸில் பார்த்துருப்போம். விளக்கோட ஹைட் சேர்த்து செவன் இன்ச்சஸ் ஹைட் வரும். ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து பாக்ஸ் பேக்கிங்கோட சேர்த்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெயிட் வரும். ஸோ இந்த ப்ராடக்ட் ரெகுலராக நம்ம சேனலில் சேல் ஆகிட்டு இருக்க ப்ராடக்ட். இப்போ இன்றைக்கி நியூ லான்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே வேல் விளக்கு அதே மாதிரி அகல்கள் வச்சு இந்த வேல் விளக்கு ஃபோர் இன்ச் ஹைட்டில் உங்களுக்கு கிடைக்கிது. கொஞ்சம் ஸ்மால் சைஸ், கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் சேம் சேம் மாடல் உங்களுக்கு வேல் விளக்கு வேணும், சின்னதாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விளக்கு ஆப்டாக இருக்கும். இந்த விளக்குக்கு ஆஃபர் இருக்குது. இன்றைக்கி Friday twenty four twenty five twenty six இந்த மூணு நாள் மட்டும் இந்த விளக்கு கோம்போ ஆஃபரில் இந்த ஷட்கோணம் போட்ட ஓம் சரவணபவ மனையோடு சேர்த்து இந்த விளக்கோடைய price just thousand rupees with free ஷிப்பிங்கோட உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you very much.